அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புத்தாண்டு அல்லது தமிழ் புத்தாண்டு தினம் தமிழ் மாதமான சித்திரை முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. கிரிகோரியன் நாட்காட்டியின்படி 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு தினம் முக்கியமாக தமிழ்நாடு மாநிலத்திலும் இலங்கை, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளிலும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பாரம்பரியம் மற்றும் தமிழ் சூரிய நாட்காட்டியின்படி சூரிய உதயத்திற்கு பிறகும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பும் சங்கராந்தி வந்தால் அந்த நாள் புத்தாண்டு தினமாக கருதப்படுகிறது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சங்கராந்தி வந்தால் மறுநாள் புத்தாண்டு தினமாகவே கொண்டாடப்பட்டு வருகிறது. புத்தாண்டிற்கு சற்று முன்பு பெண்கள் வீட்டை கோலத்தால் அலங்கரித்து செழிப்பையும் மகிழ்ச்சியும் வரவேற்கிறார்கள். புத்தாண்டிற்கு முந்தைய நாளோ அல்லது அதற்கு முந்தைய நாளிலோ வீட்டை சுத்தம் செய்து பழங்கள், பூக்கள் மற்றும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. பிறகு பொருட்களால் நிரப்பப்பட்ட தட்டில் வைப்பது ஒரு பொதுவான நடைமுறையாகவே மக்கள் கடைபிடித்து வருகிறார்கள். புத்தாண்டு தினத்தில் புதிதாக தொடங்க மக்கள் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள மூலிகை குளியல் எடுத்துக்கொள்கிறார்கள். பெண்கள் மத்தியில் மஞ்சள் குளியல் பொதுவானது. மக்கள் பாரம்பரிய உடைகளை அணிந்து ஒருவரையொருவர் வாழ்த்தி உள்ளூர் கோயில்களுக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். இன்று அந்த கோவில்களில் பெரும்பாலான இடங்களில் அன்னதானங்கள் கொடுக்கப்படுகின்றன. ஆரத்தி சடங்குகள் மற்றும் சாம்பிராணி ஏற்றுதல் ஆகியவை சடங்குகளின் ஒருங்கிணைப்பதாகும். இந்த நிகழ்வை கொண்டாட வீடுகளில் தெய்வீக பாடல்கள் மற்றும் பாரம்பரிய இசைக்கருவிகள் இசைக்கப்படுகின்றன. சிறப்பு அரிசி உணவான பொங்கல் கடவுள்களுக்கு நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. திருவிடை மருதூரில் தேர் திருவிழா நடைபெறும் அதே வேளையில் திருச்சிராப்பள்ளி மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட இடங்களில் பிற நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. மங்கை பச்சடி என்ற சிறப்பு உணவை கொண்ட ஒரு சிறப்பை விருந்தை குடும்பங்கள் ஒன்றாக அனுப்பிக்கின்றன. இந்த உணவு உகாதி மற்றும் விசேஷின் போது தயாரிக்கப்படும் ஒரு பொதுவான இனிப்பு சுவையான பச்சடியை ஒத்திருக்கிறது. இது வெல்லம், புளிப்பு பச்சை மாம்பழம், துவர்ப்பு கடுகு, கசப்பான வேம்பு மற்றும் சிவப்பு மிளகாய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களின் கலவையாகும். தமிழ் பாரம்பரியத்தின்படி இந்த சுவைகள் வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களை பிரதிபலிக்கின்றன என்றும் கசப்பான அல்லது இனிப்பான அனைத்து வகையான சூழ்நிலைகளையும் அமைதியாக எதிர்கொள்ள ஒரு தயாராக இருக்க வேண்டும் மனிதன் என்ற உண்மையை ஆதரிக்கின்றன. இந்த நாளில் பல்வேறு வகையான சைவ உணவுகளும் தயாரிக்கப்படுகின்றன. இந்த வழக்கத்தில் மற்றொரு ஒருங்கிணைந்த பகுதி பஞ்சாங்கம் படிப்பதாகும். இந்த வாசிப்பு பொதுவாக குடும்பத்தின் மூன்று உறுப்பினர்களால் கொண்டாடப்படுகிறது. முந்தைய பகுதியில் குறிப்பிட்டது போல புத்தாண்டு என்பது சட்டரை தொடக்கத்தை குறிக்கிறது. அதாவது இது புத்தாண்டின் முதல் நாளாகும். இது மாநிலங்களுக்கு, அதாவது இந்த தமிழக மக்களுக்கு முன்கூட்டிய நாளாக கருதப்படுகிறது. நல்லிணத்தின் விலையாக கருதப்படும் இந்திரன் அமைதியும் அமைதியும் உட்படுத்தி இந்த நாளில் பூமிக்கு வந்தால் ஒரு சில தமிழ் சமூகங்கள் நம்புகின்றன. பிரம்மா தனது உலகத்தை நிறுவத் தொடங்கினார் என்றும் நம்பப்படுகிறது. அடுத்ததாக தமிழ் புத்தாண்டு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தென்னிந்திய மாநிலங்களிலும் புதிதாக விஷயங்களை தொடங்க சிறந்த நாளாகவே கொண்டாடப்படுகிறது. இலங்கையில் கூட ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட ஒரே நாளில் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. இந்த புகழ்பெற்ற பண்டிகையை பற்றி சில குறிப்புகள் உள்ளன. நக்கீரர் என்ற எழுத்தாளர் சூரியன் மேஷம் அல்லது சித்தேரை வைணவ ராசியில் 11 சமஸ்கிரையில் இருந்து நகர்கிறது என கூறினார். கூடலூர் கிழார் மேஷ ராசியை ஒரு புதிய ஆண்டின் தொடக்கமாகவே கருதினார். பண்டிகை நாட்களில் மக்கள் சைவ உணவுகளை உண்கிறார்கள். மிளகாய், வெல்லம், வேப்பிலை மற்றும் உப்பு மற்றும் புளி ஆகியவற்றின் கலவையான மாம்பழ பச்சடி உணவில் உள்ளது. பாயாசம், பருப்பு வடை, அப்பளம், அவியல், வறுத்த அப்பளம், தேங்காய்பால், தயிர், வேப்பம்பூ, ரசம் போன்றவற்றையும் கொண்டாடப்படுகிறார்கள். 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு நீங்கள் கிரிகோரியன் நாட்காட்டியின்படி 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த நாள் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் புத்தாண்டை கொண்டாடப்படும் முக்கிய இடங்களில் தமிழ் மாநிலம், மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இலங்கை கண்டிப்பாக அடங்குகிறது. இந்த புத்தாண்டின் போது ஏதாவது தனித்துவமான உணவுகள் தயாரிக்க வேண்டும். புத்தாண்டு அல்லது வருஷப்பிறப்பு என்று அழைக்கப்படும் தமிழ் புத்தாண்டு சிறந்த பாரம்பரிய உணவுகளுடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.